முன்னாள் பிரதமர் சௌத்ரி சரண் சிங்கின் பிறந்த நாளான இன்று விவசாயிகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி புதுதில்லியில் உள்ள கிசான் காட்டில் உள்ள அவரது நினைவிடத்தில் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தங்கர் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் ராஷ்டிரிய லோக்தள் கட்சியின் தலைவரும் சரண் சிங்கின் பேரனுமான மத்திய இணையமைச்சர் ஜெயந்த் சௌத்ரியும் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தங்கர், கடந்த 2001ஆம் ஆண்டு சரண் சிங்கின் பிறந்த தினத்தை விவசாயிகள் தினமாக கொண்டாட அறிவிப்பு வெளியிடப்பட்டது என்று கூறினார். கிராமப்புற மேம்பாடு மற்றும் விவசாயிகள் நலனுக்காக நமது வாழ்க்கையை முழுவதையும் அர்ப்பணித்த சரண் சிங் நாட்டின் பிரதமராகவும் பணியாற்றினார். விவசாயிகள் நலனுக்கு ஆண்டு முழுவதும் முன்னுரிமை அளித்து செயல்பட வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தங்கர் கேட்டுக்கொண்டார்.
किसान दिवस पर भारतवर्ष के सभी किसानों को मेरा प्रणाम। 2001 में सही निर्णय लिया गया और किसान दिवस की शुरुआत की गई और एक ऐसे महापुरुष के नाम पर जिसने अपना जीवन किसान और ग्रामीण विकास के साथ राष्ट्र विकास को समर्पित किया। उनका सोच, उनका दर्शन हम सब के लिए अनुकरणीय है।
चौधरी साहब ने अपना जीवन किसानों की समृद्धि के लिए समर्पित किया।
चौधरी साहब ने छोटे किसानों के लिए जो किया वो पूरा देश।
பிரதமர் நரேந்திர மோடி சமூக ஊடக தளத்தில் வெளியிட்டுள்ள செய்தியில் சரண் சிங்கிற்கு மரியாதை செலுத்தியுள்ளார். ஏழைகளுக்காகவும் விவசாயிகள் நலனுக்காகவும் பாடுபட்ட தலைவர் என்று கூறியுள்ள அவர், நாட்டிற்கு அவர் ஆற்றிய பணி, அவரது அர்ப்பணிப்பு ஆகியவை ஒவ்வொருவரையும் தொடர்ந்து ஊக்குவிக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார்.